من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منهم شهر فليصمه. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேகுமார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் புனிதமான ரஜப் மாதம், ஷஅபான் மாதம், ரமலான் மாதம் எதிர்நோக்கி காத்திக் கொண்டிருக்கின்ற அந்த மாதங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. ரமலானை வரவேற்கக்கூடிய நல்ல ஒரு நேரமும் வந்துவிட்டது. ஏனென்றால் மனிதனுடைய முழு சட்ட திட்டங்களையும் அழகான முறையில் காட்டக்கூடிய ஒரு அமல்தான் ரமலான் மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இறைவனை மகிழ்விக்கக்கூடிய மாதம்தான் வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா அமலும் எல்லாரையும் கண்காணிக்க முடியும். ஒருவர் தொழுகின்றாரா, அதை மற்றவர்கள் உணர முடியும். ஹஜ்ஜி செய்தாரா, மற்றவர்கள் உணர முடியும். ஜக்காத் கொடுத்தாரா, மற்றவர்கள் உணர முடியும். நோன்பு மட்டும் யாராலும் உணர முடியாது. நான் நோன்பாளி என்று சொல்லிக்கொண்டே நோன்பாளியா இல்லை என்றால் யாருமே கண்டு உணர முடியாது. யார் உணர்வா? இறைவன் தான் உணரக்கூடியவனா இருக்கின்றான். ஆகவே தான் இது என்னுடைய மாதம், எங்கேயும் தப்பிக்க முடியாது, நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் நோம்பாளி என்றால் நான் அளவற்ற கூலியை நான் கொடுக்கின்றேன். நோம்பாளி இல்லை என்றால் உங்கள் உடல் தகுதியை கொண்டு நான் மன்னித்துக் கொள்கின்றேன். நீங்கள் உடல் உபாதையோடு இருக்கின்றீர்களா, நோன்பு நோக்க முடியாமல் இருக்கின்றீர்களா, கஷ்டத்தோடு இருக்கின்றீர்களா, தாய்மார்கள் பால் கொடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் இருக்கார்களா, இதனால் நான் உங்களை மன்னிப்பேன். அதுக்குண்டான பரிகாரம் அடுத்தடுத்த வாரத்தில் பார்ப்போம். ஆனால் நோன்பு என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு நற்செயலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது ஆரோக்கியமான செயல், உடலுக்கு நல்ல தகுந்த செயல், அதெல்லாம் பேச தயாரா இல்லை. இறைவன் நோம்பு நோக்க சொன்னால் நோம்பு நோக்கின்றோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கட்டளையிட்டார்கள், ஒப்புக்கொண்டோம். இதைத்தான் நாம் செய்யக்கூடிய ஒன்றா இருக்கின்றது. உடலும் உள்ளமும் நலம் பெறக்கூடிய மாதம் என்று சொல்வார்கள். அப்படி அல்ல, இது உள்ளம் நலம் பெறக்கூடிய மாதம். உடல் நலம் பெறுவது அல்லாஹ்வின் கையில். நான் நோன்பு நோக்கின்றேன், எதற்காக வேண்டி? என் உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு நோக்கின்றேன் என்றால் அது சுயநலம். என் உள்ளத்தை ஆரோக்கியமா வைக்க அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் நோன்பு நோக்கின்றேன் என்றால் அது பொது நலம், இறைவனுடைய நலம். இறைவனுடைய நலம்தான் முக்கியது, நம்முடைய சுயநலம் முக்கியதல்ல. டாக்டர் சொல்லுவார், நீங்க ஒரு வேளை சாப்பிடுங்க, நீங்க உயிரோட வாழ்வீங்க, அதுக்காண்டி நோன்பு நோக்கிறேன். அப்புறம் நோக்கம் சிதைந்து விட்டது. நான் இறைவனுக்காக வேண்டி நோன்பு நோக்கவில்லை, மாறாக என் உடல்நிலை கருதி நான் நோன்பு நோக்கின்றேன் என்று சொன்னால் அது சுயநலம். உயிர் போய்விடக்கூடிய ஆபத்து இருக்கின்றது என்றால் அதுக்காக நீ நோன்பை விடுவது சிறந்தது. நான் நோன்பு நோட்டால் என் உயிருக்கு ஆபத்து, உயிரை பாதுகாக்கிறது பரல், அப்படி ஒரு நிலைமை வரல. உதாரணத்துக்கு சொல்லப்படக்கூடிய ஒன்று, டாக்டர் சூ என்பவர் கூறுகிறார், உணவில்லாமல் இறந்து விட்டவர்கள் விட, உணவில்லாமல் இறந்து விட்டவர்களை விட கண்ட வேளையில் உணவு அருந்தி சாப்பிட்டு இறந்தவர்களே அதிகமாக இருக்கின்றார்கள். நிறைய உணவு அருந்தி அருந்தி உடல் கோளாறு ஏற்பட்டு இறந்தவர்கள் தான் அதிகம். இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் வருது இந்த வயசுலையா? சாப்பிட்ட சாப்பாடு அவருக்கு சரிய வர பேணவில்லை. எந்தெந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாது, உடலுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாதோ அதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நாம் நீண்ட ஆயுள் வாழ வேண்டும். எதற்காக வேண்டி? இறைவனை வணங்குவதற்காக வேண்டி. அதுதான் சஹாபாக்கள் விரும்பினார்கள். ஒவ்வொரு நபிமார்களும் 500 ஆண்டுகள் 1000 ஆண்டுகள் வாழ்ந்தார்களே, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு 64 ஆண்டுகள் தானே எங்கள் உயிரோடு வாழ வைத்திருக்கின்றா என்று ஆதங்கப்பட்டார்கள். எதற்காக வேண்டி? உயிரோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டதற்கு அல்ல, நாங்களும் நீண்ட நாள் வாழ்ந்தால் இறைவனை வணங்க வேண்டும் என்று ஒரு ஆசையில் கேட்டார்கள். அவர் உள்ளத்தை எல்லாம் படித்து பார்த்து இந்த நோம்பிலே லைலத்துல் கத்ர் அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான் பரிசாக. ஏன் 30 கொடுக்க வேண்டி 27 கொடுக்கணும், 10 கடைசி 10 கொடுக்கணும்?
வருடம் முழுவதும் சைத்தான் நம்மை விளையாட்டிக் கொண்டே இருப்பான். நோம்பு முதல் நாள்ல அவனை விளங்கிடப்படும். முதல் நாளுக்கு முந்தைய நாள் எல்லாரும் பாவம் செய், நாளைக்கு நோம்பு வருதுப்பா, நிறைய பாவத்தை செஞ்சுக்கோ, அதை செய் இதை செய், இனிமேலாம் நோம்புல செய்ய முடியாது என்று ஒரு தள்ளு தள்ளி விட்டுருவான். அந்த ஸ்பீடு குறையறதுக்கு 20 நாள் ஆயிடுச்சு. அது பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு அதை இது பண்ணி கரெக்டாக ஆகி அந்த 20 நாள் முடிஞ்சு 21வது நாள்லேருந்து லைலத்துல் கத்ர் நான் பக்குவப்பட்டுட்ட, லைலத்துல் கத்ர் உனக்கு பரிசாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்துருச்சு. சைத்தானை கட்டி போட்டுச்சே, ரமலான என்ன சண்டை போடுறோமே, இவ்வளோ பேச்சு பேசுறோமே, காரணம் அவன் பிடிச்ச தள்ளியுடைய ஸ்பீடு நிற்கவே நிற்காது. 20 நாள் அப்படி ஓடிக்கிட்டே வரும். கடைசி 10 நாள் சோர்ந்து போயிருப்பான். அப்போ தான் தெரியும் அவன் ஸ்பீடு குறைஞ்சிருச்சு, இப்போ நல்லா இருக்கும், லைலத்துல் கத்ர் வந்துருச்சு. ஏனென்றால் மற்றொரு விஷயமாக உலகறிந்த உயிரியல் விஞ்ஞானி பேராசிரியர் ஹக்சி அவர்கள் அழகான முறையில் சொல்லுகின்றார்கள், நான் இஸ்லாமியருடைய நோன்பை ஆராய்ச்சி செய்தேன், அவர்கள் நோன்பு வைக்கக்கூடிய விதத்தை ஆராய்ச்சி செய்தேன், சில மண் புழுக்களை எடுத்து ஆராய்ச்சி செய்தேன், ஒரு சில மண்புழுக்களுக்கு தினந்தோறும் உணவு போட்டுக்கொண்டே இருந்தேன். வேலை வேலைக்கு இல்லை, நினைச்ச நேரம் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு சில மண்புழுக்களுக்கு ஒரு வேளைதான் உணவு கொடுத்தேன். அந்த ஒரு வேளை உணவுண்ட அந்த மண்புழு நீண்ட நாள் உயிரோடு வாழ்ந்தது. வேலை வேலைக்கு கொடுத்தப்பட்ட மண்புழு செத்து மடிந்து போனது என்று விஞ்ஞான புத்தகத்தில் எழுதி வைக்கின்றார்கள் என்றால், உணவருந்தி செத்தவர்கள் ஏராளம், பட்டினி கிடந்து வாழ்ந்தவர்கள் ஏராளம். ஆகவே தான் பசி உங்களை வாழ்க்கையை அதிகரிக்கும் என்று விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள். நாம் எடுத்துக்கொண்டது அதுக்காக வேண்டி அல்ல, ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் கிடைக்கின்றது என்பதற்காக வேண்டிதான். உள்ளம் உறுதியாகின்றது, உடலும் உறுதியாகின்றது, நோன்பு அல்லாஹ்வுக்கு வெளிச்சமாகின்றது. அல்லாஹ் நமக்கு வெளிச்சத்தை அதிகமாக்கி தருகின்றான், ஈமானுடைய வெளிச்சம் அதிகமாக்கி தருகின்றான் என்பதற்காக வேண்டி சொல்லக்கூடிய ஒன்று. இந்த நோன்பு அருளை பொழிகின்றது, ரஹமத்தை பொழிகின்றது, மகஃபிரத்தை பொழிகின்றது, தீமையை தடுக்கின்றது, அதனால் நரகத்தை தட்டுகின்றது, நன்மையை பெருக்கின்றது, அதனால் சொர்க்கத்தை திறக்கின்றது, நம்முடைய வாழ்வார்ந்த எல்லாம் சரி பண்ணுகின்றது இந்த நோம்பா இருக்கின்றது என்று இஸ்லாம் அழகான முறையில் கோடிட்டு காட்டுகின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், நோன்பு பாவங்களை விட்டும் காக்கும் கேடயமாயிருக்கின்றது என்று சொல்லி காட்டினார்கள். கெட்ட நடத்தையை விட்டும், கெட்ட பேச்சை விட்டும், கெட்ட செயல்களை விட்டும், கெட்ட எண்ணங்களை விட்டும், கெட்ட நினைவுகளை விட்டும் சண்டை வாக்குவாதம் ஈடுபட வேண்டாம் என்று இவ்வளையும் தடுக்கக்கூடிய கேடயமாக நோன்பு இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். நம்மை பார்த்து ஒருவர் ஏசினார், சண்டையிட வருகின்றார், நான் நோம்பாளி, நான் நோன்பாளி என்று 2 முறை அவருக்கு சொல்வீர்களாக, அதற்கு பிறகும் அவர் பேசினால் அவர் பாவத்தை சுமந்து கொண்டு விட்டார் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். ஒரு நோம்பாளி பக்கத்தில் இருந்தால் வாய் வாடை வீசுகிறதே என்று சொன்னால் அப்படியும் பேசாதீர்கள். அவருடைய வாடை தான் மறுமையிலே கஸ்தூரியை விட மிக உன்னதமான வாடையாக மணக்கப் போகின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். நோம்பாளிக்கு ஒரு நோம்புக்கு ஒரு நன்மை அல்ல, 10 நன்மை அல்லாஹ் வழங்குகின்றான். இன்னும் 70 நன்மையை கூட வழங்குகின்றான். 30 நாட்கள் நோன்பு வைத்தால் எவ்வளவு? 300 நாட்கள் நோன்பு வைத்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். ஒரு வருஷம் நோன்பு வைத்த நன்மை இந்த நோன்பு பிடித்தால் கிடைக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டி, அஸ்ஸலாத்துல் ஹம்ஸ், ஐவேளை தொழுகைகள், வல் ஜும்ஆ இலா ஜும்ஆ, ஒரு ஜும்மாவுக்கு இடையில் ஒரு ஜும்மா, வ ரமலான் இலா ரமலான், ஒரு ரமலானிலிருந்து மறு ரமலான், முகஃபிராத்து மா பைனஹுன்ன இஜ்தனபு கபாயிர் என்று பெருமானார் ரசூலை கரீம் சொல்லி காட்டினார். பெரும் பாவங்களிலிருந்து விலகி இருக்கிறக்கூடிய இந்த நாட்கள், அவற்றிற்கிடையில் ஏற்பட்ட பாவங்கள், ஒரு ரமலானிலிருந்து மறு ரமலான் வரை ஏற்படக்கூடிய பாவங்கள், ஒரு ஜும்மாவிலிருந்து ஒரு ஜும்மாவுக்கு இடைப்பட்ட பாவங்கள், ஒரு ஐவேளை தொழுகைகளுக்கு இடைப்பட்ட பாவங்கள், சுபுவிலிருந்து லொஹர் வரை, லொஹரிலிருந்து அசர் வரை, அசரிலிருந்து மகரிப் வரை, மகரிப்பிலிருந்து இசா வரை, இசாவிலிருந்து சுபு வரை செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கின்றான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் 396 நம்பராக இருக்கின்றது. ஆக ரமலான் மாதம் எவ்வளவு உன்னதமான மாதமாக இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அழகான முறையில் சொல்லி காட்டினார். மன் சாம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி என்று சொல்லி காட்டினார். யார் நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் நோன்பு நோட்பாரோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஷரீஃபிலே 38வது ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கின்றது. ஆக நம் பாவங்களை போக்கி புனிதமாக்கக்கூடிய மாதம்.
நம் உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மாதம், இறைவனை உணரக்கூடிய மாதம், இறைவனுக்கு ஒப்பான மாதம், இறைவனோடு இறைவனோடு பேசக்கூடிய மாதம். அப்படிப்பட்ட நல் மாதம் தான் வந்து கொண்டிருக்கின்ற. அதற்கு வரவேற்புக்காக நாம் அமைந்திருக்கின்றோம். ரமலானை வரவேற்கக்கூடிய நபர்களாக நாம் அமர்ந்திருக்கின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்துக்குரியவன் நாயன் ஒருவனை தவிர வேறு யாருமே இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சாட்சியாளராக தூதராக இருக்கின்றார்கள் என்று ஈமான் கொண்டவராக இருக்கின்றோம். இந்த யார் இந்த கலிமாவை மொழிந்தார்களோ அவர்கள் சொர்க்கவாதி என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டார்கள். அப்படி சொர்க்கவாதி என்றால் நாம் ஏன் நோன்பு நோக்க வேண்டும்? நாம் ஏன் தொழுக வேண்டும்? நாம் ஏன் ஹஜ் செய்ய வேண்டும்? நாம் ஏன் ஜக்காத் கொடுக்க வேண்டும்? நாம் ஏன் தர்மம் கொடுக்க வேண்டும்? கலிமா சொல்லிவிட்டாச்சே என்று சொன்னால் அங்கேதான் நமக்கு ஒரு சூட்சிமம் ஒளிந்து கொண்டிருக்கின்றது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் இறைவனை தவிர யாருமே இல்லை என்று சாட்சி சொன்னோ, வணங்காமல் விட்டால் என்ன மதிப்பு? நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? வணக்கத்துக்குரியவன் இறைவனை தவிர வேறு யாருமே இல்லை என்றுதான் கலிமா சொல்லி இருக்கின்றோம். கலிமா சொல்லிவிட்டு வணங்காமல் இருந்துவிட்டால் அந்த கலிமா சொன்னதுக்கே அர்த்தமில்லாம ஆகிவிட்டதே. வணக்கம் என்பதுதான் இந்த தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, தர்மம், ஹஜ்ஜி எல்லாம் அந்த வணக்கத்தில் தானே அடங்கியிருக்கின்றது. நான் வணக்கத்துக்குரியவன் இறைவன் தவிர யாரும் இல்லை என்று ஈமான் சொல்லிவிட்டு நான் வணங்க மாட்டேன். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டார்கள், கலிமா சொன்னவர்கள் அத்தனை பேர்களும் சொர்க்கவாதி என்று சொல்லிவிட்டார்கள். அந்த சூட்சுமத்தை நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டுமா இல்லையா? கலிமா சொன்ன சூட்சுமம் என்ன? வணக்கத்துக்குரியவன் என்று சொல்லிவிட்டு வணங்காமல் விட்டார். வாயிலே வடை சொல்றது இதுதான். வாயில வடை சுட்டு நான் வித்துட்டு வந்துட்டேன்னு சொன்னா யாரும் நம்ப முடியுமா? இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிவிட்டேன், நான் வந்து சொர்க்கத்தை அடைந்து விட்டேன். உண்மையாக மாவை பிணைய வேண்டும், மாவுக்கு என்னென்ன பொருட்களை போட வேண்டுமோ போட வேண்டும், எண்ணெயை கொதிக்க வைக்க வேண்டும், அந்த எண்ணெயிலே வடை சுட வேண்டும். அப்பொழுதுதான் வடை நமக்கு இனிப்பாக இருக்கும், சுவையாக இருக்கும். அதை விட்டுவிட்டு கற்பனையிலே நான் மாவை பணிந்து விட்டேன், சட்டியை ஏற்றி விட்டேன், எண்ணெயை ஊற்றி விட்டேன், அடுப்பை பத்த வைத்து விட்டேன், நல்ல கொதிக்க வைத்து விட்டேன், வடையை சுட்டு முடித்து விட்டேன் என்று சொன்னால் வடை கைக்கு கிடைக்குமா? அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கலிமா சொல்லிவிட்டாயிற்று, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லியாயிற்று, நாம் சொர்க்கவாதி ஆகிவிட்டோம் என்று நினைத்துக் கொண்டு நாம் தொழுகையை மறந்தோம், நோன்பை மறந்தோம், ஜக்காத்தை மறந்தோம், தர்மத்தை மறந்தோம், ஹஜ்ஜை மறந்தோம். அல்லாஹ் நம்மை மறந்து விட்டான்.
ஏனென்றால் என்னை ஏமாற்றி விட்டாய். வணக்கத்துக்குரியவன் இறைவனை தவிர யாருமே இல்லை என்று ஒப்புக்கொண்டு நீ செயல்படுத்தவில்லை, ஆகவே உன்னை நான் மறந்து விட்டேன். இன்னொரு முறையை நீ மறந்து விட்டாய். இதையெல்லாம் சாட்சியாளராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்றார்கள் என்று ஒப்புக்கொண்டு அந்த சாட்சியாளரையும் நீ உதாசீனப்படுத்தி விட்டாய். ரெண்டு உதாசீனம், கலிமா சொல்லி வணங்கவில்லை, சாட்சியாளரை ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த ரெண்டு குற்றங்களுக்காக நரகத்துக்கு போய் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார் என்றால் நாம் என்ன செய்வது? ஆகவே தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டார்களே, கலிமா சொல்லிவிட்டால் அத்தனை பேரும் சொர்க்கவாதி என்று. அந்த கலிமாவுடைய உண்மையான சூட்சுமத்தை கொண்டு வாழ்ந்துவிட்டால் அத்தனை பேரும் சொர்க்கவாதி. அப்படிதான் எடுக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் யாருமே இல்லை அல்லாஹ்வை தவிர என்று ஒப்புக்கொண்டு வணங்கியவர்கள் தான் சொர்க்கவாதிகள் என்று ஏற்றுக்கொள்வர்தான் அறிவுடையவர்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். மற்றொரு விஷயமாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வமன் அவ்ஃபா பிஅஹதிஹி மினல்லாஹ், அல்லாஹ்வை விட வாக்குறுதியை பூர்ணமாக நிறைவேற்றக்கூடியவர்கள் யார் என்று அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து கேட்கின்றார். நான் வாக்குறுதி கொடுத்து விட்டேன், வணங்கியவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டேன், நோன்பு நோற்றவர்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டேன், தொழுதவர்களுக்கு சொர்க்க கதவை திறந்து வைத்து விட்டேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்து விட்டான். இந்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவர் வேறு யாருமே இல்லை அல்லாஹ் தஆலாவை தவிர என்று அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலே சொல்லி காட்டினான். என்னை விட வாக்குறுதி நிறைவேற்றக்கூடியவர் யார் இருக்கின்றார்கள்? என் மேல் நம்பிக்கை இல்லையா? நீங்கள் வணங்க வேண்டாமா? என் மீது நம்பிக்கை இல்லையா? நோன்பு நோக்க வேண்டாமா? என் மீது நம்பிக்கை இல்லையா? பிற அமல்கள் எல்லாம் செய்ய வேண்டாமா என்று அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலே எச்சரிக்கை செய்கின்றான் என்றால் நம் எச்சரிக்கையை நாம் உதாசீனப்படுத்த முடியாது. அம்ரின் மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்கின்றார்கள், அம்ரு மகனே அப்துல்லாவே, நீங்கள் பகலெல்லாம் நோன்பு நோக்கின்றீர்கள், இரவெல்லாம் தொழுது கொண்டிருக்கின்றீர்கள், என்ன இது என்று கேட்கின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை விரும்புகிறேன், ரசூலை விரும்புகிறேன், ஆகவே பகலெல்லாம் நோன்பு நோக்கின்றேன், இரவெல்லாம் நான் வணங்கியிருக்கின்றேன். உன் கண்ணுக்கு நிம்மதி அளிக்க வேண்டாமா? உன் உடலுக்கு நிம்மதி அளிக்க வேண்டாமா? உன் உள்ளத்துக்கு நிம்மதி அளிக்க வேண்டாமா? நீ தூங்க வேண்டாமா? உடலை ஆரோக்கியமா வைத்திருக்க வேண்டாமா? உன் குடும்பத்தை நீ பார்க்க வேண்டாமா? நீ உழைக்க வேண்டாமா என்று அடுக்கடுக்கா கேட்கின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் என் உடலுக்கு சக்தி இருக்கின்றது யா ரசூலுல்லாஹ், நீ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றதை போல ஒரு நாள் நோன்பு விடு, ஒரு நாள் நோன்பை விடு என்று தான் சொன்னார்கள். மாறா என்ன சொல்லல, நான் கட்டளையிடுறேன், நீ உன் இஷ்டத்துக்கு பேசுறியப்பா, நான் நோன்பு நோக்க கூடாதுங்கிறேன், உன் நோம்பு வைப்பேங்கிற. மற்றொரு ஹதீஸ்ல சொல்லும் பொழுது அம்ர் இப்னு மகன் அப்துல்லாவிடம் கேட்கின்றார்கள், இப்படி நான் பண்றீங்களே என்ன விஷயம் கேட்கும் பொழுது, என் உடம்புக்கு சக்தி இருக்கு யார சொல்லலாம், மாதம் ஒரு நோம்பு நோற்று விடு, அந்த மாதம் முழுவதும் நன்மை அல்லாஹ் கொடுப்பான் என்று சொன்ன உடனே எனக்கு சக்தி இருக்கு யார சொல்லலாம். மாதம் 2 நாட்கள் நோம்பு நோறு, அந்த மாதங்கள் முழுவதும் அல்லாஹ் தஆலா உன்னுடைய நன்மையை கொடுப்பான், நோம்பு நோற்று நன்மையை கொடுப்பான், எனக்கு சக்தி இருக்குது யார சொல்லலாம். மாதம் 3 நோம்பு நோறு, அந்த மாதம் முழுவதும் நோம்பு நோக்கக்கூடிய சக்தியை அல்லாஹ் கொடுப்பான், யார சொல்ல உடம்புக்கு சக்தி இருக்கு யார சொல்லலாம். மாதம் 4 நோம்பு நோறு, அந்த மாதம் முழுவதும் அல்லாஹ் தஆலா நோம்பு நோற்று சக்தியை கொடுப்பான், நன்மையை கொடுப்பான் என்று சொன்னான். யார சொல்லுவா எனக்கு சக்தி இருக்கிற யார சொல்லுவா. அப்பொழுதும் சொல்லுங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நோம்பு நோற்றதை போல நோம்பு நோறு, ஒரு நாள் நோம்பு நோர் மறுநாள் விட்டுவிடு என்று சொன்னார்கள். நான் சொல்றேன், மாசம் ஒரு நோம்பு நோறு, அந்த மாசம் அல்லாஹ் உனக்கு நன்மையை கொடுப்பான் என்று சொல்கின்றேன், அதை மீறி எனக்கு சக்தி இருக்கின்றது என்று பேசுகின்றாயா என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கவில்லை. நன்மைக்கு ஆதரவு கொடுக்கின்றார்கள், பிற கடமைகள் தவறிவிடுமோ என்றுதான் பயந்தார்கள். இந்த நோம்பு நோப்பதனால், தினந்தோறும் நோம்பு நோற்பதனால் உடம்பு பாதிக்கு வந்துவிடக்கூடாது, கண்ணு பாதிப்பு வந்துவிடக்கூடாது, உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடக்கூடாது, குடும்பத்தை மறந்துவிடக்கூடாது, பிள்ளை குட்டிகள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்துக்காக வேண்டிதான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்டார்களே தவிர, நான் சொல்றேன் நீ இப்படி செய்றீங்கன்ட்டு அந்த நன்மையை தடுக்க அவர் தயாரா இல்லை. மாறாக நாம் இப்ப என்ன செய்யறோம்? நன்மையை செய்து கொண்டிருக்கின்ற 20 ரக்காத்து தொழுது கொண்டிருக்கின்ற நபரை பார்த்து 20 ரக்காத் தொழாதீர்கள், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராத ஒன்றை செய்யாதீர்கள், 8 ரக்காத்து போதும் என்று நாம் நன்மையை தடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தடுக்கவில்லையே. சக்தி இருந்தா ஒரு நாள் நோம்பு நோறு, மறுநாள் விடு, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பின்பற்று என்று தான் சொன்னார்கள். மாறாக கட்டளையிடவில்லை. கட்டளையிட்டால் சஹாபாக கேட்டுதான் ஆக வேண்டும். மாசம் ஒரு நோம்பு தான் நோக்கணும், இதுக்கு மேல நோம்பு நோத்த வச்சுக்கவே ஈமானை இழந்து விடுவா என்று அவர்கள் கட்டளையிடவில்லை. மாறா என்ன சொன்ன, சக்தி இருக்காப்பா, 3 நாள் நோம்பு 2 நாள் நோம்பு நோறு, 3 நாள் நோம்பு நோறு, 4 நாள் நோம்பு நோறு, இப்படி வரிசையாக சொல்லி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல நீ நோம்பு நோறு, ஒரு நாள் நோம்பு நோற்று ஒரு நாள் விட்டுவிடு, இரவு நோறும் வணங்கு, உடம்பு சக்தி இருந்தால். இப்படி நன்மைக்கு ஆதரவு கொடுத்த பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய வம்சாவளியில் பிறந்து கொண்டு 20 ரக்காத்து தொழுவாதீர்கள் ரசூலுல்லாஹ் சொல்லல என்று சொன்னால் யாரை ஏமாற்றக்கூடிய விஷயம். தொழுகையை யாராவது வேண்டாம் என்று சொல்வார்களா? இறைவன் விரும்ப மாட்டான் என்று சொல்வானா? அல்லது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படினா செய்யக்கூடாது என்று சொல்வார்களா? 20 ரக்காத் தொழுதா கூடாது என்று ஏதாவது ஹதீஸ் இருக்கின்றதா? 20 ரக்காத்து தொழுதா ஹதீஸ் கொண்டு வாங்க சொன்னவர்கள் 20 ரக்காத்து தொழுவதால் நான் கூடாது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கின்றார்கள் என்ற ஹதீஸை நாம் கொண்டு வர முடியாது. ஏனென்றால் இந்த ஒரு ஹதீஸே போதும். தினந்தோறும் நோம்பு நோக்காதீர்கள் என்று சொன்னது குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக. இல்லைன்னா நோம்பு நோறுன்னு இருப்பாங்க. ஒரு நாள் நோம்பு நோற்று ஒரு நாள் விட்டுவிடு என்று சொன்னது உங்களுடைய உடலை பார்த்துதான், உங்க உடலும் ஆரோக்கியமாக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால், அந்த மாதிரி நாம் அமலுக்கு என்னைக்குமே ஆதரவு கொடுக்க வேண்டும். படைக்கப்பட்டது அதுக்காக வேண்டிதானே. நாம் சும்மா வாழ்வதற்காகவா? அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டிதான், அல்லாஹ்வை தொழுவதற்காக வேண்டிதான், அல்லாஹ்வை நோவு நோப்பதற்காக வேண்டிதான், அல்லாஹ்வுக்காண்டி ஜக்காத் கொடுப்பதற்காக வேண்டிதான், அல்லாஹ்வுக்காண்டி ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டிதான் வணங்க படைக்கப்பட்டமை தவிர இப்படிதான் தொழுக வேண்டும், இப்படிதான் வணங்க வேண்டும் என்பதற்காக வேண்டியது. ஃபர்லான கடமைகளில் ஏதாவது தவறு இழைத்தால் அதை நாம் தட்டி கேட்க வேண்டும். நீ தவறில்லை, நீ லோகர 4 ரக்காத்தா பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கின்றார்கள், 5வது ரக்காத் தொழுதுகிறே ஏன் என்று கேட்டால் ஒரு ரக்காத் மறதியா தொழுது விட்டேன், அப்பனா சரி, அப்பம் கேள்வி கேட்கலாம். ஒரு ரக்காத் கூட்டி விட்டு தொழக்கூடாது, ஃபர்லிலே கை வைக்கக்கூடாது, சுன்னத்திலே எவ்வளவு முடிந்தாலும் தொழுது கொள்ளலாம் என்று இஸ்லாம் அழகான முறை வலியுறுத்தி காட்டுகின்றது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்வோமாக. யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்திலே எங்களுக்கு முழு ரமலானையும் நோம்பு நோக்கக்கூடிய சக்தியை கொடுப்பாயாக, முழு ரமலானையும் நோம்பு நோக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பாயாக, தொழுவக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. நீ கொடுத்தாலே ஒழிய நாங்கள் நோம்பு நோக்க முடியாது யா அல்லாஹ். நீ நாடினாலே ஒழிய எங்களால் நோன்பை விட முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோன்பை விடுவதும் நோன்பை வைப்பதும் உன்னுடைய ஆதரவில் தான் இருக்கின்றோம் யா அல்லாஹ். நீ எங்களுக்கு ஆதரவளிப்பாயாக, நோன்பை நோக்கக்கூடிய முழு சக்தியை கொடுக்கக்கூடிய ஆற்றலை தருவாயாக. வாஹதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் ஹக்கீம் வ நஃபனா வ இய்யாக்கும் லா ஆயாத்தி திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா.